பார்வதியே பத்திரகாளி எங்க இருப்பவளை இங்கனைய வந்துடணும்.
ஏ சிலுக்க சிலுக்க வராளே ஏ மாரியம்மா சிங்கரதம் பவனி வராளே.
அத்தோ ஓடுங்க ஓடுங்களா அப்படி ஓடு.
ஓடே பறந்து பறந்து வராளே ஏ மாரியம்மா பொங்கி எழுந்து வராளே.
உடுக்கை வீரந்தாலம்மா உத்துராச்ச பூமியிலே, உடுக்கை வீரந்தாலம்மா உத்துராச்ச பூமியில், உடுக்கை வீரந்த உடன் ஓடாடி மாறி வரா சிலுக்க
ஆத்தா சிலுக்க ஓடே சிலுக்க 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 சிலு சிலுக்க சிலுக்க வராளே ஏ மாரியம்மா சீரி எழுந்து வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே ஏ மாரியம்மா பம்பரமா ஆத்தா பம்பரமா சுத்தி வராளே.
மஞ்சள் பட்டார கட்டி மைதீட்டி ஒட்டு வச்சே, மஞ்சள் பட்டார கட்டி மைதீட்டி ஒட்டு வச்சு மஞ்சள முகத்தழகி மல்லிகைப்பூ வாசக்காரி
சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஓலே பறந்து பறந்து வராளே ஏ மாரியம்மா பம்பரமா ஆத்தா பம்பரமா சுத்தி வராளே.
வேப்பனல்ல குழு கட்சி வேப்பிலையா போட்டு வச்சோம், வேப்பனல்ல குழு கட்சி வேப்பிலையா போட்டு வச்சோம். வெள்ளவனோ மாறி வெள்ளவனோ உள்ளவளே அள்ளி தினா வந்துடமா
அம்மா சிலுக்க ஆத்தா சிலுக்க அம்மா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே ஏ மாரியம்மா சீரி எழுந்து வராளே. ஓடே பறந்து பறந்து வராளே ஏ மாரியம்மா படம் எடுத்து அடி வராளே.
ஓடோடி வா மாறி. நெற்றிக்கண்ணன் நேரமாச்சி வந்திடமா, நெற்றிக்கண்ணன் பத்தினியே நேரமாச்சி வந்திடமா. நெடுமாறன் சோதரிய நினைத்தவரன் தருவளே
சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே ஏ மாரியம்மா சிங்கரதம் ஏறி வராளே.
ஓடோடி வாமா போடுங்க குலவ
ஓடே பறந்து பறந்து வராளே ஏ மாரியம்மா பம்பரமா சுத்தி வராளே. ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஓடியவா. பெண்கள் குலவையிலே வேறாவல் கொண்டவளோ,
ஆமா
பெண்கள் குறவையிலே வேறாவல் கொண்டவள். உன்கோவில் மாறி உன்கோவில் குலவ சத்தம் உலக வரை முட்டதமா சிலுக்க
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஓடியா.
ஓடே வறண்டு பறந்து வராளே ஏ மாரியம்மா பொங்கி எழுந்து வராளே.
பிரம்பு சன்னதியா, பிரம்பு வீரந்தலமா விச்சாண்டி சன்னதி, பிரம்பு வீரந்தவுட மாரியம்மா ஓடி வரா சிலுக்க.
அம்மா சிலுக்க சிலுக்க வராளே ஏ மாரியம்மா சீரி எழுந்து வராளே. ஓடே வறண்டு வறண்டு வராளே ஏ மாரியம்மா பம்பரமா ஆத்தா பம்பரமா சுத்தி வராளே.
அத்துக்கு
ஆமா.
அத்துக்கள் நீராடி.